சிம்பிளாக ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் நம்ம butter cake பார்க்க போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். இது குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுக்கலாம். டீ காஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கிடையில் வந்து ஜாம் வச்சு கொடுக்கலாம், ஃப்ராஸ்டிங் வந்து பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகர் பிடிக்காதவங்க, சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது பர்ஃபெக்டாக இருக்கும். நான் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணி பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். அதாவது நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் butter எடுத்துகிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது சாஃப்டாக கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். ப்ரௌன் சுகர் அரை கப் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி ஃப்ளஃபியாக வரணும். இதுக்கப்புறமா ரெண்டு முட்டை, அதுக்கப்புறமா வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து எக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தயிர் ஒரு கால் கப் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு போடலாம். இல்லைன்னா ஆப்பிள் சாஸ்னு இருக்குது, அதாவது ஆப்பிளை நல்லா வந்து ஜாம் மாதிரி பண்ணிவிட்டு போடலாம். ஸோ இந்த மாதிரி வந்துடும். கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனாக தான் இருக்கும். ஏன்னா ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறதுனால. மைதா வந்து ஒரு கப்பும், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போடணும். பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பஞ்சு மாதிரி ஒரு டெக்ஸ்சர் வந்து இது கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் பால் ஊற்றிருக்கேன். பால் அப்படிங்கிறது ஒரு கால் கப் தேவைப்படும். இது காய்ச்சி ஆற வச்சுன பால் தான். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதே சமயம் ஓவராக வந்து நீங்கள் பீட் பண்ணக்கூடாது. பீட் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேட்டர் வந்து ரொம்ப இறுக்கமாகிடும், cake வந்து சரியாக வராது. ஸோ க்ளூட்டன் எல்லாம் டெவலப் ஆகவே கூடாது. அதே மாதிரி பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறதுனால எப்போவுமே ஓவர் பீட் பண்ணக்கூடாது. இப்போது ட்ரேயில் போட்டுட்டு நம்ம வந்து ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் வைக்கலாம். ஓடிஜி அவனுக்கு சேம் டெம்பரேச்சர் தான். முதல்ல வந்து கண்டிப்பாக ப்ரீஹீட் பண்ணணும். டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபார்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கும்போது நீங்கள் கேஸ்கட்டையும் விசலையும் ரிமூவ் பண்ணிடணும். இப்போது டூத் பிக் இருந்தால் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டிக்கி ஸ்டிக் பண்ணி பார்க்கணும். அதாவது இதை வந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரணும், அதுதான் பதம். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். ஸ்லைஸ் போட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் இதில் போடாதனால ரொம்ப நாள் நம்ம வச்சுருக்க முடியாது. எல்லா கேக்குமே அப்படி தான். நம்ம வீட்டில் செய்யும்போது கூடி சீக்கிரமாக சாப்பிட்றது நல்லது. அதே சமயம் ஹெல்த்தியானதை கூட. ஏன் அப்படின்னா நம்ம கலரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ ஆட் பண்ண மாட்டோம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் எயிட்டீன் இயர்ஸாக. கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.